இதுல விளையாடுவோமா?
எதுல?
யா யா.
செக் வரும். செக் இவ்வளோ செக் இவ்வளோ அடிக்க போறேன். இவ்வளோ செக் ஃபுல்லா.
ராஜா, இதுல ஒரு குதி குதி, தண்ணி ஃபுல்லா பறந்துரும்.
ராஜி வந்து ஸ்ரீலங்கா போயிருக்கா, நம்ம வந்து இந்தியால இருக்கோம். ரெண்டு பேரும் கப்பல் வாங்க, ஸ்ரீலங்கால இருக்கிய, நாங்க இந்தியால இருக்கோம்.
கத்தி கப்பலா கப்பலா?
ஃபர்ஸ்ட் மடக்க வேண்டும். மடக்கிய பின் அந்த பேப்பரை இரண்டாக கிழிக்க வேண்டும். ஓ, என் கப்பல்லாம் உடனே சாஞ்சிரும். கொலை விடுங்க. கொலை விடுங்க. ஓடு, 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 ஓடு.
சாஞ்சிட்டு.
ஓடு, ஓடு.
திடீர்னு அவ்வளவுதான் அது.
அதுக்கப்புறம்
என்னது சரியா கேக்கல?
ஏவ, என் டைட்டானிக் உடச்சுட்டாங்க.
இங்க வா. இப்போ நான் ராஜியோட நோட்டை போய் எடுத்துட்டு வரேன், சரியா? அதுல இருந்து கிழிச்சு பண்ணுவோம். நியூஸ் பேப்பர் வந்து ஆவல. நான் வந்து இப்போ ராஜியோட நோட்டை போய் எடுத்துட்டு வரேன். என்னது, மேக்ஸ் நோட், மேக்ஸ் டீச்சர் தான். இருக்க எல்லா நோட்டும் ரஃப் நோட்டு தான்.
இதெல்லாம் நான் வரைஞ்சது. சி, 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 கிழிச்சிட்டாவ.
அடிக்காத.
வேற ஒரு டைட்டானிக்.
என் கப்பல் பாத்தியா, ஜோடி அலையுது.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
மூணு கப்பல். பேரண்ட்ஸ் கப்பல், அது வந்து கிட் கப்பல். தலை சாஞ்சி.
இது நல்ல தண்ணியா இருந்ததுன்னா குளிக்கலாம். சீ, விளையாடலாம். விளையாடலாம்.
ராஜி, கம் ஆன். என் கப்பலை பாத்தியா? காவியா வீட்டை சூழ்ந்துள்ள வெள்ளம். ராஜி, எங்க போற?
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க.
எம்மா, குளமே, குளமே.
ஏ, அவன் எங்க போறான்?
சால அங்கிட்டு போய் குதிக்க வரான்னு நினைக்கிறேன். என்னையும் தள்ளி விட்டுறாதீங்க.
என்னத்தை கடந்தாச்சு? என்னத்தை கடந்தாச்சு? தெரியல.
எங்க டார்கெட் நீ.
ஏதோ என் கால்ல கடிச்சிட்டு.
எம்மாடி, பாம்பா? ஆ? காமி, பாம்பன்.
பாம்பெல்லாம் இல்ல.
பல்லு கொண்டா, ரெண்டு பல்லு இருக்கான்னு பாப்போம்.
நான் தியதுனா செவுரொட்டி பாம்பு பார்த்தீங்க.
எப்போ?
காலையில அதெல்லாம்.
எம்மாடி, பாத்தியா, உள்ள இறங்குற வரைக்கும் ரத்தனம் சொல்லல.
காந்துதோ?
பாம்பு.
ஏ கிறுக்கு, உண்மைக்கும் தான்.
என்ன பயம் வந்து சொல்லுது ஏன்? அக்கா தங்கையின் சண்டை.
உடம்பு ஏத்தி பிரயோஜனம் இல்ல, அன்லிமிட்டெட் மீல் சாப்பிட்டா பத்தாது, பவர் வேணும்ல. இப்ப பாரு என் பவர, என் பவர. தள்ளில நீ.
கப்பல், பெரிய கப்பல் பாருங்க, பெரிய கப்பல். கப்பல் இருந்தா போதும். கப்பல். ராஜியோட ஒத்த செருப்பை காணுமோ?
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா? மழையே மழையே வா வா. மல்லிகை. மழையே மழையே வா வா, மல்லிகைப்பூ கொண்டு வா.
கிறுக்கு பிடிச்சிட்டு பாருங்க ராஜிக்கு, ராஜிக்கு கிறுக்கு பிடிச்சிட்டு.